வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, திருச்சி மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையர் திரு வருண்குமார் அவர்கள் சில செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வருண்குமார் என்கின்ற காவல்துறை ஆணையர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார், கடந்த காலத்தில் வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் குற்றச்சாட்டு இல்லைங்க, ஆனால் உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் வைத்தது எல்லாமே உண்மையான உண்மைங்க அப்படிங்கிற நிரூபிக்கின்ற படலத்தில் திருச்சியினுடைய காவல்துறை ஆணையர் திரு வருண்குமார் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போதைய அவருடைய செயல்பாடுகள் நமக்கு சொல்லுது. அவர் என்ன செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாரு, என்னென்ன போயிட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நூறு நாற்காலிகள் அப்படின்னு ஒரு அற்புதமான சின்ன படைப்பு, ஜெயமோகனுடைய படைப்பு. ஜ பொ பொதுவாக ஜெயமோகனுடைய படைப்புகள் வந்து நம்ம வெளியிலிருந்து பார்க்குற அந்த மனநிலையில் தாண்டி அந்த நூறு நாற்காலிகள் என்கின்ற படைப்பில் வந்து அதிகாரம் குறித்து ஒரு பதிவு இருக்கும். அதிகாரங்கிறது வந்து ஒரு ஒத்திசைவு, அதாவது மேல் பக்கத்திலிருந்து கீழ் மக் கீழ்ப்பக்கம் வரையில் நடக்கின்ற ஒரு ஒத்திசைவு இயக்கம். இதில் ஏதாவது ஒன்று தொடர்பு இருந்துருச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்கின்ற ஒரு தற்காலிகமான அந்த அதிகாரமானது கையில் இருக்கிற குப்பைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவார். அது அவர் அந்த கதையின் ஓட்டத்தில் அவர் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு உயர்ந்த இடத்துல, அதாவது அதிகாரத்தின் உயர் மட்டம் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய அங்கீகாரம் தான் அடுத்த நிலையில் இருக்கிற ஒருத்தருடைய அதிகாரம். அதே போல் இந்த நிலையில் இருக்கிறவருடைய அதிகாரத்தினுடைய அங்கீகாரம் தான் கீழே இருக்கிறவருடைய அதிகாரம். அப்போ அதிகாரம்ங்கிறது வந்து ஒரு பல்வேறு படிநிலைகளுக்கு உட்பட்டது. அந்த பல்வேறு படிநிலைகள்ங்கிறது வந்து ஒத்திசைவாக நடக்கணும். அந்த ஒத்திசைவில் ஏதாச்சும் ஒரு குளறுபடியோ அல்லது அதிகாரத்தின் மீதான அங்கீகாரமோ வந்து தடை செய்யப்படும் பொழுது அல்லது நீக்கப்படும் பொழுது கையில் இருக்கிறது குப்பைக்கு சமம். அப்போ கையில் கிடைச்சிருக்கிற தற்காலிகமான அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஓவராக ஆடக்கூடாது, அதிகமாக ஆடக்கூடாது. ஏன்னா இங்கே யார் கையிலையும் அதிகாரம் நிரந்தரமாக தங்கியது இல்லை. அதிகாரம் மாறும் பொழுது நம்ம ஓ ஏற்கனவே ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் பெரிய சன்மானத்தை பெற நேரிடும் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் நூறு நாற்காலிகள் என்கின்ற ஒரு புத்தகத்தில், அற்புதமான புத்தகம், வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க, அதில் பதிவு செய்திருப்பார். இப்போ இந்த ஜெயமோகனுடைய கருத்தை தான் நம்ம காவல்துறை ஆணையர் புதுக்கோட்டை மற்றும் புதுக்கோட்டையில் அவங்க மனைவி வேலை செய்கிறாங்க, திருச்சியில் வந்து இவர் வேலை செய்கிறாரு. இந்த இருவருக்கும் நாம் சொல்லிக்கொள்ள நினைப்பது என்னென்னா, அதிகாரம்ங்கிறது தன்னிடம் இருக்கின்ற அதிகாரம்ங்கிறது வந்து ஒரு தற்காலிகமான அதிகாரம். It's a temporary factor. நீங்கள் டெம்ப்ரவரி ஃபேக்டரை வச்சுக்கிட்டு அதிகமாக ஆடுனீங்கன்னா அது வ என்ன ஆகும் அப்படிங்கிறது அந்த கதையின் போக்கிலேயே தெரியும். கதையின் போக்கில் தெரியுதோ இல்லையோ, நிறைய ரியலிஸ்டிக் பொலிட்டி பொலிட்டிக்கல் சேஞ்சஸை நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு காலத்தில் ஜெயலலிதா கையில் இருந்த அதிகாரம், ஜெயலலிதா நம்மளை அங்கீகரிக்கிறார்கள் என்று நிலையிலேயே அடுத்த கட்டத்தில் இருந்த அமைச்சர்கள் அதிகாரம், அமைச்சர்கள் அதிகார அதிகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா நைட்டு தூங்கும்போது மாண்புமிகு அமைச்சர் அப்படிங்கிற கனவோடு தூங்குவாங்க. காலையில் எழுந்திருக்கும் பொழுது ஒரு அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கியிருப்பாங்க. இப்போ அதில் நம்ம ஜெயலலிதாவினுடைய அமைச்சரவையில் நம்ம பார்க்க முடியும் அங்கீகாரம் எவ்வளவு உயர்வாக இருந்தது, எவ்வளவு தற்காலிகமாக இருந்தது, எவ்வளவு மாற்றத்திற்கு, அதாவது ஐந்து நிமிடத்தில் மாற்றத்திற்குரியதாக மாறினதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி தான் திரு வருண்குமார் அவர்களினுடைய இந்த போக்குக்கு நம்ம சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது. இப்போ வருண்குமார் என்ன செய்கிறாரு, என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இணையதளத்தில் தன் மீது அவதூறுகளை பேசுகிற அவருடைய பா அவருடைய பாசையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மீது கொலை மிரட்டல்களை விடுறாங்க, கொலை மிரட்டல்களை விடுறவங்களை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம், என்னை அவதூறு பேசுகிறாங்க, என் மீதான அவதூறுகளை அள்ளி பரப்புகிறாங்க, அவர்களை எல்லாம் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான மூன்று ஆட்களை வந்து முதன்மை வழக்காக பதிவு பண்ணி மீதி உள்ளவங்க இருபத்தி ஓரு பேர் என்க்ளோஸ்டு the list அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து முதலாக வந்து அண்ணன் சீமான் அவர்களையும், ரெண்டாவதாக சாட்டை துரைமுருகன் அவர்களையும், மூணாவதாக தம்பி இடும்பவனம் கார்த்திகே அவர்களையும் எஃப்ஐஆர் போட்டு அதன் கீழே வந்து எஞ்சியவர்கள்னு இருபத்தி ஓரு பேருடைய பட்டியல். அதில் வந்து திருப்பத்தூரை சேர்ந்த திரு கண்ணன், அப்புறம் புதுக்கோட்டையை சேர்ந்த திருப்பதி, இவங்களெல்லாம் கூப்பிட்டு அதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது இத்தனை பேர் மேலேயும் அதிகப்படியாக குற்றச்சாட்டு நிறைய, அதாவது வேகமாக கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படிங்கிறத வந்து காரணமாக வச்சு அவர் ரெண்டு பேரை கைது பண்ணி விசாரணையில் நடந்துகிட்ருக்கு. அதில் அவர் கண்ணன் அப்படின்னு சொல்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் ஒருத்தன் பேசுவான், சிவாஜி ராஜினி ரஜினி ரஜினி சிவாஜி ஏதோ ஒரு பேர் வரும்னு வச்சுக்கிங்களேன், பேர் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் வந்து அடங்கொம்மால அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, அது வந்து திராவிட பழமொழி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை வந்து என்னென்னு சொல்லியிருக்கிறாருன்னா, இது மாதிரி மிரட்டல் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாமே எடுத்து பார்க்குறீங்க திராவிட பழமொழி அடங்கொம்மால அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. திருப்பதிங்கிறவர் வந்து இவரை அவதூறு பேசிய வழக்கில் இல்லை, வேறு ஏதோ ஒரு வழக்கில் வந்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி கொண்டு வந்து திருச்சியில் தான் காவல்துறை, திருச்சி திருச்சி காவல்துறையினால் வழக்கு பதிவு பண்ணப்பட்டதுனால அங்கங்கே கைது பண்ணவங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து திருச்சியில் வந்து தான் விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. அப்போ அவர் கண்ணன் கூட அவர் அங்கேருந்து கிளம்பும் பொழுது அவர் கொலசாமியை கும்பிட்டுட்டு, ஆத்தா நான் மாரியாத்தா நான் ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரியெல்லாம் வீடியோக்கள் வந்துச்சு. இப்போ என்னென்னா, கைது செய்யப்பட்ட இவர்களை வந்து நேரடியாக என்ன வழக்குன்னு போட்டு அவர்களை வந்து நீதிபதியின் முன்னாடி ஆஜர்படுத்தி அவர்களை வந்து சிறையில் அடைக்கணும், இதுதான். ஆனால் இந்த வழக்கில் வந்து ஒரு மனுதாரராக இருக்கின்ற காவல்துறை ஆணையர் நேரடியாக இந்த கைது செய்யப்பட்டவர்களை விசாரிக்கிறோமே, அதாவது வழக்கில் மனுதாரராக இருக்கிறவர் எப்படி விசாரணைக்கு உரிய நபராக மாறுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வழக்கில் மனுதாரர் வந்து வருண்குமார், இவர் வந்து குற்றம் சாட்டப்பட்ட கைது செய்யப்பட்ட இவர்களை நேரடியாகவே அணுகி அவர்களை அடி அடின்னு அடித்து விசாரணைங்கிற பேரில் அடித்து சித்திரவதைக்கு உள்ளாக்கியிருக்கிறாரு. இப்போ அதை மட்டும் இல்லாமல் இந்த போக்கு இருக்கு இல்லையா, இப்போ கைது செய்யப்பட்டவர்களுடைய பின்புலம் என்ன, அவர்களுடைய சமூக பின்புலம் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் தேடி, அதே போல் இவர் இருக்கார் இல்லையா, இவர் நம்ம வருண்குமார் அவர்களுடைய சமூக பின்புலம் என்ன, இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இது எல்லாத்தையும் தேடி பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் திரு வருண்குமார் மீது சில தகவல்களை பதிவு செய்தார் இல்லையா, அது முற்றிலும் உண்மை என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரலாம். நீங்கள் குற்றவாளிகளை வந்து கைது செய்து எந்த ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் நீங்கள் வந்து அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அதனால தான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தி போட்டு, அதாவது இன் பிரசன்ஸ் ஆஃப் நீதிபதி அவருக்கு முன்னாடி ஆஜர் ஆஜர்படுத்திட்டு அவருக்கு உடம்புல எந்த காயமும் இல்லையான்னு அவர் ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு இதே உடல்நிலையில் அவர் தொடரணும்னு கைது போட்டு தான் ரிமாண்டு கொடுக்குறாங்க. அப்போது நீங்கள் நேரடியாக இறங்கி அவர்களை தாக்குவதற்கான காரணம் என்ன? அதே போல் இணையதளத்தில் எழுதுறது, ஒரு இணையதளத்தில் ஒருத்தர் அவதூறாக பேசுகிறது, அல்லது யூடியூப்பில் ஒருத்தர் அவதூறாக பேசுகிறது, அல்லது இல்லாத பிரச்சனையை பேசுகிறது, அல்லது இல்லாத ஒரு செய்தியை உண்மையாக பகிர்றது, இப்படியெல்லாம் பதிவு செய்கிறது வந்து ஒரு cyber crime crime security cyber கிரைமில் வந்து ஒரு வழக்காக பதிவு பண்ணணும். அப்போ சைபர் கிரைம் வழக்குக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. யார் கைது பண்ணணும், கைது பண்ணணுமா வேணாமா, அதன் அந்த குற்றத்தினுடைய தன்மை என்ன, அவர் பேசியதனுடைய மூலம் இன்டென்ஷன் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்து அந்த கைது நடக்கணும். அந்த கைது நடந்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் சிறையில் வச்சு நட விசாரிக்கிற அளவுக்கான ஒரு குற்றமானு பார்க்கணும். அப்படி விசாரிக்க ந படுற நபர் யார், இவர் எனக்கு எதிராக பேசுகிறாருன்னு மனு கொடுத்தாரோ அவரே வந்து அவரை வந்து அடித்து உதைச்சி துன்புறுத்தி ஒரு சித்திரவதை பண்ணுறதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமை. இப்போ தான் இந்த அதிகாரம் எப்படி வருதுன்னா, கலைஞர் கருணாநிதி குடும்பத்தினுடைய தொடர்ச்சியாக மு க ஸ்டாலின் அவர்களினுடைய அதிகாரம். அவர் வந்து என்னென்னா, நாம் தமிழர் கட்சியின் மீதான ஒடுக்குமுறை அல்லது அவர்கள் மீது ஒரு அடக்குமுறையை ஏவுகின்ற அந்த ஒரு காவல் அதிகாரிகளை அவர்களுக்கு பிடிக்கும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு வருண்குமார் அவர்கள் ஒரு கட்சிக்காரர் போல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரர் போல நடந்துக்கிறாரு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினரை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடை, திராவிட மாடல் அரசினுடைய செயல்பாடை, அவர்களினுடைய போக்கை, அவர்களுடைய அதிகாரத்தினுடைய அத்துமீறல்களை நம்ம வந்து கண்டித்து பேசும்போதெல்லாம் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி வருண்குமார் உட்கார்ந்துட்டு இவர்கள் என்னை பேசுகிறார்கள்னு ஒரு ட்விட்டர் அதாவது ஒரு ட்விட்டரில் பதிவு பண்ணிவிட்டு அந்த ட்விட்டர் பதிவை எடுத்துகிட்டு வந்து அதை ஷேர் பண்ணிவிட்டு, நான் என்ன சொல்கிறேன், ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அனுதினமும் ட்விட்டரில் உட்காந்துட்டு ட்விட்டர் பதிவுகளை எடுத்து ட்விட்டர் பதிவுகளுக்கு அடிப்படையில் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவர் எவ்வளவு வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, இவர் பணி செய்யும் பொழுது எப்படி தடுத்திருக்காங்க பாருங்கள். இப்போ ஒரு கண்ணன்கிறவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணியிருக்கிறது அவர் மீது சுமத்தப்பட்ட வழக்கு என்ன வழக்குன்னா, காவல்துறை வந்து பணி செய்யும் பொழுது இவர் பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கிறதா அப்படின்னு. அவர் எங்கேயோ ஒரு இடத்துல ஃபேஸ்புக்கில் இவரை பற்றிய செய்தியை பதிவு பண்ணிட்டு உட்கார்ந்துட்டாரு. இவர் காவல்துறையில் வந்து பணி செய்கிறத எங்கேயோ இருக்கிற ஒரு முகநூல் பதிவு வந்து எப்படி தடுத்துரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. என்ன காரணம்னா, இந்த வருண்குமார் அவர் காவல்துறை ஆணையர் பொழுதனைக்கும் ட்விட்டர் பக்கத்தில் தான் இருக்கிறாரு, ட்விட்டர் ஃபேஸ்புக்கு சமூக வலைதளங்களில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அப்புறம் ட்விட்டர் ஃபேஸ்புக்கு சமூக வலைதளங்களை தாண்டி இவருடைய வேலை வெளியில் போகலை அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்தாதான் ஒருத்தர் நம்ம பற்றி விமர்சிக்கும் விமர்சிக்கும் பொழுது அந்த விமர்சனத்தை மண்டையில் ஏற்றிக்கிட்டு ஐயோ என்னை விமர்சிச்சுட்டாங்கன்னுட்டு என்னால் வேலை செய்ய முடியாமல் இருக்கும். மற்றபடி நம்ம வந்து குற்றவாளியை தேடி போகிறோம், அல்லது ஒரு தீர்க்க முடியாத வழக்கில் உண்மை எதுன்னு விசாரிக்கிறோம், அல்லது ஒரு ஃபீல்டு ஒர்க்குக்கு போய் அங்கங்கே பார்த்து இந்த இடத்துல தான் இது நடந்துச்சா, இந்த இடத்துல தான் திருட்டு நடந்துச்சா, இந்த இடத்துல தான் கொலை நடந்துச்சா, இந்த இடத்துல தான் கொள்ளை நடந்துச்சா அப்படின்னெல்லாம் நம்ம பேசி பார்த்து ஒரு புலனாய்வு பண்ணி இருக்கிறவங்களுக்கு ட்விட்டர் பக்கம் போகுவதற்கு நேரம் இருக்குமா? நீங்கள் யார் இல்லைங்க, இந்த காணொலியை பார்க்குற யாரோ ஒருத்தர் ஒரு நாள் முழுமைக்கும் உங்களை ஒரு முக்கியமான முதன்மையான பணியில் மட்டும் ஈடுபடுத்தி கொண்டால் உங்களால் முகநூலுக்கோ அல்லது ட்விட்டருக்கோ அல்லது எக்ஸ் ஒய் இசட்டுக்கோ ஒரு சமூக வலைதளங்களுக்கோ உங்களால் வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது கேள்வி இருக்குது. அப்போ இவர் பணி செய்யாமல் பணி செய்ய விடாமல் தடுத்தது எது? அவருடைய முகநூல் பதிவு. அப்போ முகநூல் பதிவு பணி பணி செய்ய விடாமல் தடுத்ததென்றால் உங்களுடைய பணி முகநூலில் இருக்குதா அல்லது இங்கே மக்களினுடைய முகாம்களில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அறிவிக்கப்படாத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் போல நடந்து கொண்டிருக்கிறார் திருச்சி மாநகர ஆணையர் திரு வருண்குமார் அவர்கள். அவர் வந்து இப்போ பாருங்கள், தினகரன்கிற ஒரு பத்திரிகை என்ன பண்ணியிருக்கு தெரியுமா? அப்படியே இவங்களை தீவிரவாதி மாதிரி செ செயல்படுத்தி தீவிரவாதியை கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுக்கிற மாதிரி விசாரணை நடந்துச்சுன்னு சொல்லி இவர்கள் இரண்டு பேரும், யார்கள் ரெண்டு பேரும், ஒரு கைது செய்யப்பட்ட திருப்பதியும் கைது செய்யப்பட்ட கண்ணனும் நேரடியாக சீமான் அவர்களுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் வருண்குமார் அவர்களை தரக்குறைவாக முகநூலில் எழுதினாங்கன்னு யார் சொல்கிறா? தினகரன் பேப்பரை எழுதியிருக்கு. இப்போ என்னென்னா, இந்த based on the paper report, news paper report, நான் வந்து சீமான் மீது வழக்கு இன்னொரு வழக்கு தொடுக்கிறேன் அப்படின்னு ஒன்று. இப்போ இன்னொரு வழக்கு தொடுக்கிறேன், இந்த இந்த அவர் தான் நேரடியாக சொல்லிட்டாரு, வழக்கு தொடுக்கிறதுனா என் மேலே வழக்கு தொடுங்க, கைது செய்கிறதுனா என்னை நீங்கள் கைது செய்யுங்கன்னு நேரடியாக ஒரு அரசியல்வாதி சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் ஏன் இப்படி பிள்ளைக்கா பசங்களை அவன் மேலே வழக்கு போட்டு அவன் மேலே வழக்கு போட்டு அவன் வந்து முகநூலில் எழுதுறதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு பத்திரிக்கையை எடுத்து அந்த பத்திரிக்கையில் வந்து சீமான் சொல்லி தான் இதை எழுதிட்டாருன்னு கொண்டு போய் இவ்வளோ சிரமப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு தெம்பும் திராணியும் துணிச்சலும் இருந்தால் சீமான் அண்ணனை நீங்கள் நேரடியாக கைது செய்யுங்கள். அது என்ன நடக்கும் அப்படின்னு வருண்குமார் அவர்களுக்கும் தெரியும். கைது செய்தால் என்ன நடக்கும், கைது செய்கிறதுல என்ன நியாயம் இருக்குதா, அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கைது செய்து கொண்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தினா நீதிபதி கிட்ட யார் கை கட்டி செய்தி சொல்கிறது? ஏற்கனவே செல்போன் பறித்த அந்த வழக்கிலேயே போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்று அசிங்கப்பட்டு நீதிபதியே வெளியேற்றின ஒரு க தகவல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் இந்த அரசுக்கு அவமானம். திருச்சியில் தான் அந்த இது நடந்துச்சுன்னா அந்த திருச்சியினுடைய காவல்துறை ஆணையராக இருக்கிற நமக்கு அவமானம் என்கின்ற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் ஒவ்வொரு படிநிலையாக எடுத்துக்கொண்டு இவர் வருண்குமார் செயல்படுகிறார். உண்மையில் வருண்குமாரினுடைய இந்த செயல் ஒரு மாநகரத்தையே, மாநகரத்தினுடைய சட்ட ஒழுங்கையே பாதுகாக்க வேண்டிய பாதுகாக்கக்கூடிய ஒரு நபருக்கு இருக்கின்ற ஒரு பரந்துபட்ட மனப்பான்மையாக தெரியல. யாரோ ஒருத்தர், அதாவது அவனோட ஈகோவை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ சொல்ல இவருக்கு ஈகோ கிளாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஏதோ ஒரு சிந்தனையில் அல்லது ஏதோ ஏற்கனவே நம்ம ஒரு கட்சிக்காக வேலை செய்கிறோங்கிற உளவியல் சிந்தனையில் நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்ப்புகளை இவர் வந்து தன்னுடைய ஈகோவை டச் பண்ணதாக நினச்சிக்கிட்டாரு. அதுதான் இந்த போக்கு நடைபெறுது. இது வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் சொன்னது மாதிரி இப்போது வருண்குமார் அவர்களுக்கு கையில் இருக்கிறது is a temporary இது அதிகாரம் தான். அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு டெம்ப்ரவரி பவர் தான். இந்த பவர் அடுத்த அரசு வரும் பொழுது இந்த பவர் என்ன ஆகும், அடுத்து நாம் தமிழர் ஆட்சி அதிகாரமே வரும் பொழுது திரு வருண்குமார் கையில் இருக்கிற பவர் என்ன ஆகும், பவர் இல்லாட்டினா வருண்குமார் என்ன ஆகுவார் அப்படிங்கிறதெல்லாம் திரு வருண்குமார் அவர்களுக்கே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இந்திய காவல்துறைக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் காவல்துறைக்கு என்று வழங்கப்பட்டிருக்கின்ற கண்ணியமான அரசியலமைப்பு சட்டங்களையும் விதிமுறைகளையும் மீறி செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.